அம்மா தாயே பராசக்தி லோகமாதா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் காப்பாத்து தாயே.
கணபதி என்ன முதலாளி கூப்பிடுறாரு. இந்த வந்துட்டேன். வணக்கம் ஐயா.
வா கணபதி, வா சண்முகம். கணபதி, நீ இருக்கிறதுனால தான் இந்த தொழில் இவ்வளவு லாபகரமா நடந்துகிட்டு இருக்கு.
ஐயா, அந்த ஆண்டவன் அருளால லாபம் உங்களுக்கு மட்டும் இல்ல, படத்தை எடுத்தவங்களுக்கு லாபம், படத்தை வாங்கினவங்களுக்கு லாபம், படத்தை போடுறவங்களுக்கு லாபம் தான்.
எனக்கு என்னப்பா தெரியும், நீ போய் நல்ல படமா பார்த்து வாங்கிட்டு வர, உன் வாய் சாதுரியத்தினால நல்ல விளம்பரம் பண்ணி கூட்டத்தை சேர்க்கிற. அந்த கூட்டத்தை குறைய விடாம உங்க அப்பன் பக்கோடாவை போட்டு அசத்தி போடுறான். நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னப்பா குறை?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இனிமே யாருக்கும் எந்த குறையும் வராது. அப்ப நான் கார் எடுத்துக்கிட்டு விளம்பரத்துக்கு கிளம்புறேன். அப்பா, என்னைக்கும் போறதை விட இன்னைக்கு கடையில ஸ்பெஷல் பக்கடா அதிகமா போடணும். டீ காபிக்கு பால் நிறைய சொல்லி வைக்கணும். கூட்டம் எக்கச்சக்கமா வரும். ஏன்னா நம்ம தேட்டர்ல போட்டிருக்க படம் நம்ம தலைவரும் நம்ம தலைவியும் நடிச்ச படம்.
கவலையே படாத, அசத்தோ அசத்து நான் அசத்திடுறேன்.
என்ன யாரையுமே காணா, விளம்பரத்துக்கு நேரமாச்சு. செந்தில்ண்ணே சீக்கிரம் வாங்க, விளம்பரத்துக்கு போகணும். அட சீக்கிரம் வாங்கண்ணே. இவ்வளவு அன்பா கூட்டம் வரலையே, அவர் மாதிரி கூப்பிட்ட வேண்டியதான். ஏய் அறிவு கட்டவனே, புறக்கா தலையா பரங்கி தலையா, சீக்கிரம் வந்து விளம்பரத்துக்கு போகணும்டா.
என்ன அடிச்சு விட்டீங்க?
பின்ன என்ன உன்னை கொஞ்சம் வாங்களா? ஆசையா அன்பா தம்பி முதலே கூப்பிடுச்சல்ல, அப்ப நீ போயிருக்கலாம்ல. தட்டி தலையா, சொறி பிடிச்ச சேன கிழக்கு தலையா, பேரிக்கா மாட்டியா, இப்படி வழக்கமா ஆராதனை அபிஷேகம் எல்லாம் செஞ்சா தான் நீ போவியா?
அதுக்காக இப்படி எட்டி உதைக்கிறது?
வேற எப்படி எட்டி உதைக்கிறது? எட்டி உதைக்கிறது இப்படித்தான் எட்டி உதைக்கணும்.
தம்பி தம்பி, இதை சொல்லி வைப்பா.
புடிப்பா புடிப்பா அவன.
சரி சீக்கிரம் ஏறா.
ஏறா, ஏறி உட்கார்றா.
ஆ போங்கண்ணே.
சினிமா இப்ப எல்லாம் ரொம்ப சிம்பிளா போச்சுப்பா. ஆனா இவ்வளவு ஏன் இந்த வடச்சட்டி தலையில எடுத்துக்க, பின்னால் நோட்டீஸ் வாங்கிட்டு வர்றாங்களே பசங்க, அது மாதிரி ஒரு காலத்துல ஊர்ல நோட்டீஸ் வாங்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு நோட்டீஸே கொடுக்கற அளவுக்கு வசந்தர் இல்லையா?
நீங்க கூட தான் ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ப்ரொஜெக்ட்ல படம் ஓட்டுற அளவுக்கு வந்துடலையா?
நான் சொன்ன பதிலுக்கு நீ சொல்லுவியா?
நீங்க மட்டும் என்ன சொல்லலாமா?
எப்படா சொல்லுவ?
தேடுங்க.
என்ன சொன்ன?
ஐயா அண்ணா விடுங்கண்ணே, உலக சண்டை ஓஞ்சாலும் உங்க சண்டை ஓயாது போல் இருக்கு.
சில்லறையில போயா, சில்லறையில போயா, யோ போயா, போயா, யோ போயா.
ஏய், கவுண்டர் திறந்து கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு டிக்கெட் உள்ள வரல. என்ன கரெக்டா?
வர்றவன் போறவங்க அஞ்சு பத்து மணி சில்லறைக்கு எங்க போறது?
நீ வேலையில பொறுப்பா இருக்கிறவன் கேசரி சில்லறை வாங்கி வச்சிருக்கணும்.
இவங்களுக்காக நான் பேங்க் போக முடியுமா?
ஏ அவங்க வந்து டிக்கெட் வாங்கினா உனக்கு சோறு.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ.
தள்ளிடுறா. எத்தனை டிக்கெட்டுங்க?
போட்டுக்கு என்ன?
ஆ ஒன்னு ரெண்டு மூணு. ஆ இதுல பாக்கி ரெண்டு ரூபா எழுதியிருக்கேன். இன்றுல பக்கடம் வாங்கி தந்துக்குங்க போங்க. உங்களுக்கு எத்தனை டிக்கெட்டு?
மரியாதை பக்கடா ஐடியா முதல்லயே எனக்கு வராம போச்சே.
நாலு. ஆ இதுல அறுபது ரூபா இருக்கேன். இன்றுல படம் வாங்கி தந்துக்குங்க போங்க.
இருங்க, பத்து கையா இருக்கு, ரெண்டு கை
ஏன் அவசரப்படுறீங்க? ஒவ்வொருத்தரா வாங்க. இருங்க, இருங்க, அவசரப்படாதீங்க. எல்லாரும் உள்ள உனக்கு வந்து படம் போடுவான். சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
உனக்கு என்ன அவன?
ரெண்டு டிக்கெட் கூட மிச்சத்துக்கு ரெண்டு பாக்கெட் சாராயம் ஒரு பாக்கெட் ஊற அப்படியா.
அம்மா தாயி மகமாயி. அண்ணே, நீங்களே சாமியை கும்பிட்டுட்டு படத்தை மாட்டுங்க, படம் சூப்பரா ஓடணும். அப்பா முருகா.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம்.
ஆஹா, வாசனை மூக்க தொலைக்குது. எப்பா, எனக்கு தெரிஞ்ச தொழில் இது ஒண்ணுதான். இதையும் நீ செஞ்சு எனக்கு பொழப்பெல்லாம் பண்ணிடாதப்பா.
அப்பா, நான் உங்ககிட்ட கத்துக்கிட்டு வந்தானே, என்ன இருந்தாலும் உங்க கைப்பக்கம் ருச்சி வருமா? நம்ம தேட்டருக்கு கூட்டம் அதிகமா வர்றத நீங்க போடுற பக்கடம் வாங்கிட்டீங்க தான். என்னங்க சத்தம்? அப்பா இத பாத்துங்க, நான் வந்துடுறேன்.
அன்னை பிள்ளை பிள்ளை அன்னை அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் ஒழுக்கம் அம்மா ஒரு சொல்லில் உண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் ஒழுக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம்.
என்னண்ணே அது?
ஐயோ,
மெட்ராஸ்ல படம் எடுக்கிறவங்க ஜனங்களுக்கு நல்லா தெரியுங்கிறக்காக தான் லைட் போட்டு தெளிவு எடுக்கிறாங்க. நீங்க படம் ஓட்டுற ஆபரேட்டர் இங்க லைட்டை சரியா கவனிக்காம சின்ன பிள்ளை மேல உட்காந்து சீட்டாடுறீங்க. அங்க பாருங்க, ரசிகர்கள் எல்லாம் விசில் அடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தை சேர் உடைப்பாங்க, தேட்டர் வைப்பாங்க. இதெல்லாம் யாருக்கு நஷ்டம்? மாலுக்கு நஷ்டம். உங்களுக்கு விளையாட வேலை கிடைக்கல, இனிமே விளையாண்டிங்க பிச்சு மிச்சு அடிச்சண்ணா. ஏனே உங்களுக்கு அறிவு வேணா?
டேய் இங்க வா.
என்ன
சும்மா இருந்த என்ன பார்த்து நீ என்ன சொன்ன?
ஒரு கை போடலாம்னு சொன்னேன்.
ஒரு கை, இந்த ஒரு கைங்கிறது இன்னைக்கு கூட விட்டு யார பார்த்தாலும் ஒரு கை, ஒரு கை சொல்லுவேன், ஒரு கை சொல்லுவேன். ஒரு
ஐயா இந்தாங்க,
ம், என்னப்பா இன்னைக்கு எக்கச்சக்கமான வசூல் போல இருக்க.
போட்டிருக்கிறது வசூல் சக்கரவர்த்தி படமாச்சுங்களே. ஐயா இதுல எண்ணூத்தி நாற்பது ரூபாய் பணம் இருக்கு, எண்ணிட்டேன். இதுல எண்பத்தஞ்சு ரூபாய் சில்லறை இருக்கு, அதை எண்ணிட்டேன். மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. வேணா நீங்க எண்ணிக்குங்க.
உன் பேர்ல நம்பிக்கை இல்லாம இருந்தா தானப்பா நான் இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். கணபதி, நீ ஓடி ஆடி உழைக்கிறது மட்டும் இல்லாம காசு பணத்தை கரெக்டா பொறுப்பா என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். ஆனா எனக்குன்னு ஒண்ணு பிறந்திருக்கே, அது இதுல எவ்வளவு சுருட்டிட்டு போய் என்னென்னத்த பண்ணுதோ.
ஆரம்பிங்க. அப்பா சம்பாதிச்சு கொடுக்கறாரு, பிள்ளை எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு செலவழிக்கிறாரு. கொடுத்து வச்ச புண்ணியவா.
என்னடா எல்லாரும் ஜாலியா இருக்கீங்களா?
தலைவா, நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறைச்சல்?
அவங்களும் அமக்கலமா இருக்காங்க, முதலாளி தான் எங்களை கவனிக்கிறதே இல்ல.
உங்களுக்கு பணம் தானடி வேணும். இதோ பார்,
என்ன சிரிக்கிறீங்க?
இந்த பணமும் நீங்களும் ஒரே மாதிரி. நேத்து எங்கேயோ இருந்தது, இப்போ என்கிட்ட இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட வரப்போகுது. நாளைக்கு எங்க போக போதோ?
பொண்ணையும் பணத்தையும் பூட்டி வச்சா யாருக்கும் பிரயோஜனப்படாதியா.
தனியா தானே பூட்டி வைக்க கூடாது, சேர்த்து பூட்டிப்போம். இத நீ புடி, இத நீ அடி, உள்ள இதனா கடி.
ம் ஐயோ
பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம அரசம்பட்டி கணபதி டாக்கீஸ்ல இன்னையிலிருந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர், Saroja Devi, M N Nambiar, Pandaribai, Baby Shaila மற்றும் பலர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் அனைவரும் காண தவறாதீர்கள். தினசரி மூன்று காட்சிகளாக நடைபெற.
என்ன சுற்றாதீங்க.
சுட்டாதீங்க, சுட்டாதீங்க ஐயோ.
இறங்கி வா. ஏன்பா நீதான் இந்த கதெல்லாம் சொல்லி பாட்டு பாடுற ஆளா?
ஆமையா, அந்த மாதிரி ஏதாவது கதை சொன்னா தான் தேட்டருக்கு கூட்டம் வரும். கூட்டம் வந்தா தான் எங்களுக்கு சோறு கிடைக்கும்.
உழுது பயிரிட்டு உழைச்சு சம்பாதிக்கிறவன் தான் இங்க இருக்கிறான். அவன் அவன் வீட்டுல கஞ்சி கொதிக்கிறன்னா வெயில்ல வெந்தாகணும். வேர்வையில கிடைச்ச காசை உன் வெறுங்கொட்டாயில கொட்ட சொல்றியா?
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கிறீங்க. இந்த ஊருக்கு ஏதாவது நல்ல கருத்தை சொல்லணும்னா நீங்க ஒவ்வொரு வீடா போய் சொல்லணும். ஆனா சினிமாங்கிறது அப்படி இல்ல. ஒரு படத்துல ஒரு நல்ல கருத்தை சொன்னோம்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துரும். அதை நீங்க வெறுக்கலாமா?
நான் வெறுப்பேன். எங்க பரம்பரையே வெறுத்தது. இந்த தெரு மட்டும் இல்ல, இந்த ஊரு பக்கமே நீ வரக்கூடாது. போயிரு.
நீங்க ஒரு வேகத்துல பேசுறீங்க. இப்போ உங்களுக்கு சொன்னா புரியாது. உங்களுக்கு புரிய வைக்கிற நேரம் வரும்.
நேரம் வரும்போது வரட்டும். இப்ப நீங்க புறப்படுங்க.
வர்றாங்க.
ஆ
பின்னாடியே இவ்வளவு அழகா இருக்காளே, யாரது?
ఎవరు సామి?
நேத்து வரைக்கும் சுப்பையா சுப்பமா தானே வந்துகிட்டு இருந்தாங்க. நீ யாருமா?
వాళ్ళు మన మామగారు అత్తగారు, వాళ్ళు ఇంకా రారు, నేనే వచ్చాను. నాను నెల్లూరు ఎల్లమ్మ.
எல்லம்மா, உன் பேர் நல்லாவே இருக்குமா?
ఏమంటే మీరు ఈ థియేటర్ ఓనర్ గారా?
ஏறக்குறைய அப்படித்தான். நான் யார்த்தையும் வெளியே சொல்லிக்கிறது இல்ல.
అలాగా?
இங்க வருமா, நீ சின்ன பொண்ணு, புதுசா வேலைக்கு வந்திருக்க. என்ன நம்புற மாதிரி யாரையும் நம்பிராத. எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க. அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டர், அவனை மட்டும் நம்பவே நம்பாத.
அட பாவி,
அவன் ஒரு தேஞ்ச கார்பன்னு.
நான் தேஞ்ச கார்பனா?
ఏమిటి అది? నాకు అర్థం కానే లేదు.
கார்பன்ல தான் கரண்டே உண்டாகுது. இப்ப இத பத்தியா, இதான் ரெண்டு கம்பி, இதான் ரெண்டு கார்பன். இது அப்படி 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 டச் ஆகி படம் பளிச்சுன்னு தெரியும்.
అది ఎలాగండి?
இப்ப இதுதான் கார்பன் வச்சுக்கயேன். இப்ப நான் உன்னை தொடுவேன், எப்படி இருக்குன்னு பாரு. இப்படித்தான். நீ என்ன தொடு, அப்படித்தான். கார்பனும் கார்பனும் சேர்ந்தா படம் பளிச்சுன்னு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா
பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பன்னிக்குட்டி பிறக்கும்.
இனிமே தினசரி நீ தான் வேலைக்கு வரணும்.
டேய்,
ஏய், வேலைய பாரு. நான் சொல்ல ஆபரேட்டர் சாரு அது வரதான். கும்பிடுங்க.
నమస్కారం అంటే
அது என்ன மண்டு?
தெலுங்குனே
சரி மண்டு, என்ன பண்ற?
புதுசாச்சா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எத?
விநாயகர் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போடுறது.
ஆஹா, ஏண்டா அதே தொழில் செஞ்சிட்டு உங்களுக்கு தெரியாதா பினாயில் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போட்டு தேய்க்கிறதுன்னு? இந்த எச்சி துப்புனிய அதை இவன் மூஞ்சில கொஞ்சம் துப்பு, அப்போ சிகப்பா வரணும்னு பாப்பான். வா, ஒரே இடத்துல போட்டு தேய்ச்சிட்டு ரெண்டு, நீ இரண்டு.
వస్తానండి.
அது என்ன அந்த பொண்ணு கைய புடிச்சிட்டு பைப்ல தண்ணி அடிச்ச மாதிரி அடிச்சிட்டு இருந்த?
இல்லண்ணே, பவுடர் எந்த கையால போடணும்னு கேட்டுச்சு, அதுதான்.
ஒரு சிகப்பு தோலை பார்த்தா ஏன் இந்த அலைச்சல் அலையிற? உனக்கு பயந்துட்டே இந்த தியேட்டர்ல எல்லாம் கருப்பா வந்து உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா அந்த பொண்ணு கிட்ட நான் தான் தியேட்டர் ஓனருங்கிறது? நான் தேஞ்ச கார்பனா நானு?
சும்மா
இங்க பாரு, அந்த கும்பலை பத்தி உனக்கு தெரியாது. அவங்க எல்லாம் யூனியன் வச்சிருக்காங்க. அவங்க ஊர் நாராம பாத்துக்குவாங்க, ஆனா ஒன்ன நார் அடிச்சிருவாங்க.
என்ன என்ன இப்படி பேசுறீங்க? எனக்கு தராதரம் தெரியாது.
அதான் உன் தராதரம் தெரியுத, கூட தூக்குறதுல இருந்து ஒழுங்கா நடந்துக்க, உன் நன்மைக்கு தான் சொல்றேன். போ. டேய் இங்க வா.
என்னண்ணே என்ன அடிச்சு பிடிங்க?
தேஞ்ச கார்பன் என்ன உதாரணம் கொடுத்த பாரு, அதுக்கு தான் இந்த அடி. போ பாரதேசி நாய்.